அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னோட குடும்பத்தையும் சொந்தக்காரர்களையும் அன்பாலேயே அரவணைப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக அளவில் இருக்குதுங்க. இத்தனை நல் குணங்களை கொண்டுள்ள ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் ஆரோக்கியமா நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையிலையும் எங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சொன்னா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம், நாங்க எப்படி ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. உங்களுடைய உடலில் இருந்த நோய்கள் எல்லாம் காணல் நீராய் மறைய போகுது. உங்களுடைய உடல்நிலை சிறப்பாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த தை மாதத்துல நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 4 கிரகங்களின் பெயர்ச்சி பல விதமான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகுது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. பணவரவு அதிகரிக்க போகுது. தை மாதத்துல ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாக போகுது. அவர்கள் எதை தொட்டாலும் அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வரும். குறிப்பா அலங்கார பொருட்கள், ஆடம்பர சோபாக்கள், வீட்டு அலங்காரம், அலுவலக அலங்காரம் போன்ற தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடி வர்றதுனால வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வேலை, நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தெய்வம் நல்லவர்களுக்கு மட்டும் உதவி செய்யும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருது. வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். உங்களை பழி சொன்னவங்க, நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சவங்க முன்னாடி நீங்க நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறதுனால காதல் வளரும். மனைவி பற்றிய சிந்தனை வரும். மனைவி பிரிந்திருந்தால் அவர்களை பற்றி பாட்டு பாடுவீங்க, கவிதை எழுதுவீங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு போக வாய்ப்புகள் கிடைக்கும். ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கூடி வரும். லாட்ரி யோகம் அடிக்கும். கிரிப்டோ கரன்சியில முதலீடு செஞ்சவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருந்தா நிறைய பணம் வரும். ரிஷபம் ராசிக்காரர்களுடைய வறுமை ஒழிய போகுது. சனி லாப சனியா மாறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதிய கடைகள் திறக்கலாம் என்ற எண்ணம் வரும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். இதுவரைக்கும் கடன் கொடுத்திருந்தா அந்த கடனை வாங்கி நகை வாங்குவீங்க. அந்த நகையை வச்சு 5-6 கடைகளை போடுவீங்க. அந்த 5 கடையை 50 ஆக்குறது எப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க. பணவரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுது. மன உறுதி அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது.
வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த தை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களை பத்தி பார்க்கலாங்க. தினமும் காலையில சூரியனுக்கு தாமரை மலர் இல்லைன்னா தண்ணீர் அர்ப்பணம் செய்யுங்க. ஓம் சூரியனாய நமகங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலமா வேலை, மதிப்பு, தன்னம்பிக்கை எல்லாம் உயருங்க. அடுத்ததாங்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் சிவன் வழிபாடுங்க. திங்கட்கிழமைகள்ல சிவன் கோயில்ல பால் நீர் வில்வம் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலமா மன அமைதி, திருமண தடையெல்லாம் நீங்குங்க. பண நெருக்கடி நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாய்க்கு விளக்கேற்றி பச்சை பயிறு தானமா கொடுங்க. வரவு அதிகரிக்கும், கடன் சுமை குறையுங்க.
கண் திருஷ்டி தடைகள் நீங்க சனிக்கிழமைகள்ல எலுமிச்சை 7 மிளகு வீட்டு வாசலை சுத்தி போடுங்க. கருப்பு எள் தீபம் ஏத்துங்க. எதிர்மறை சக்திகள் விலகி போயிரும். குடும்ப அமைதி ஏற்பட வியாழக்கிழமைகள்ல பசு மாட்டுக்கு உணவு தானம் கொடுங்க. குழந்தைகளுக்கு உணவு தானம் கொடுங்க. திருமணம் காதல் சிக்கல் தீர நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனுக்கு வெள்ளைப்பூ அணிவித்து அர்ச்சனை செய்யுங்க. உங்களுடைய திருமண தடை காணாம போயிருங்க. உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க தினமும் அதிகாலையில முருகனை வழிபாடு செய்யுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில லாபம் கிடைக்குங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை நீங்கள் செய்யறதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில செய்த பாவங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.